நீரு இருக்கான்னு தே வியாபார வாங்குற ஆறுிருக்கும் பக்கத்துல ஊ வானு வரலாறு சொன்னிச்சு ஊரு மட்டும் இருக்குதை யார மட்டும் ஓட ஏடோ தெரியல பறவ நட காடுகள பாவிசனம் ஆளிகுதே நன்றி மறந்து சிரிக்குதே ஆரறிவே வச்சிக்கிட்டு ஆனவ தீளையுதே மன்ன போல தண்ணிக்கு ஏல் கையத்தான் பூட்டி வச்சுமையாக பார்க்கிறேன் அடிமையாக நடக்கிற இப்படியே போனாக்கா பூச்சி இங்கே வாழுண்டா புழு இங்கே வாழுண்டா மனுஷ பயன